Pandalur சேரங்கோடு ஊராட்சிக்கு உட்பட்ட புஞ்சைக்கொல்லி பகுதியில் Kattunayakar பழங்குடியினர் வசித்து வருகின்றனர். பழங்குடியினர் வீடுகள் பழுதடைந்து மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளன. புதிய வீடுகள் கட்டித்தர வேண்டி தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்பட்டது. இது தொடர்பாக Dinamalar நாளிதழில் செய்தி வெளியானது. அதன் எதிரொலியாக பழங்குடியினர் நலத்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் ஏழு குடும்பங்களுக்கு வீடு கட்ட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதற்காக Kuzhivayal பகுதியில் வருவாய்த்துறைக்கு சொந்தமான நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. நிலத்தில் இருந்த எட்டு பெரிய மரங்களை வெட்டுவதற்கு வருவாய்த்துறை அனுமதி வழங்கியது. நிலத்தை சீரமைக்கும் பணியில் பழங்குடியினர் ஈடுபட்டனர். அப்போது வனத்துறை அதிகாரிகள் மரங்களை வெட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பணியை நிறுத்தினர். இதை கண்டித்து எம் எல் ஏ பொன் ஜெயசீலன் தலைமையில் Kuzhivayal சாலையில் பழங்குடியினர் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் வனச்சரகர் ஐயனார், போலீஸ் எஸ் ஐ வெற்றிச்செல்வன், வருவாய் ஆய்வாளர் கௌரி, வி ஏ ஓ ஷீஜா ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். பெரிய மரங்களை வெட்ட அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் சிறிய மரங்களை வெட்டுவதற்கும் இனி எந்த தடையும் இருக்காது என வனத்துறை உறுதியளித்தது. இதையடுத்து மறியல் கைவிடப்பட்டு நிலத்தை சீரமைக்கும் பணியில் பழங்குடியினர் மீண்டும் ஈடுபட்டனர்.
நூறு போன் பண்ண முடியும்.
ஒரு நாள் தண்ணி இல்லாம நம்மளால இருக்க முடியாது.
அப்ப நம்ம அவங்களுக்கு கொடுக்குற இடம் வந்து அம்மா இருங்கம்மா.
பெரிய பெரிய மரம் எப்படி சார் நம்ம கத்தியில
நாங்க அதுக்கு என்ன ஒண்ணு வெட்டுங்கன்னு சொல்லியாச்சு.
நீங்க தான் வெட்டணும். அது கோடாலி அவங்க வாங்கி தருவாங்க.
எது வேணா யூஸ் பண்ணிக்கலாம். மிஷின் வேணா இருந்தாலும் யூஸ்.
மரம் மரத்தை வெட்டுறதுக்கு என்ன வழி இருக்கோ அதுல கொண்டு வந்து வெட்டுங்க.
நாங்களே வெட்டிடுவோம் சார்.
இதையும் நீங்க இதே மரத்தை மரமா கன்சிடர் பண்ணீங்கன்னா இது ஒரு மரம் தான். இது நீங்க எடுக்கும்போது செடியா இருந்திருக்குது கணக்கு இருக்கும்போது ஆறு மாசம் அது வளர்ந்து வரும்.
நாங்க இதுல பெர்மிஷன் கொடுக்க முடியாது சார். இது வந்து
நீங்க கொடுக்காதீங்க சார். நீங்க தொந்தரவு பண்ணாதீங்க. அவங்க பார்த்து லேண்டு இது.
நான் தொந்தரவே பண்ண
அது பழங்குடியின மக்கள். அவங்க ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல இருக்கலாம். உங்களுக்கு தெரியும், வன உரிமை சட்டப்படி அவங்களுக்கு எல்லாம் ரைட்ஸ். ஸோ நீங்க ஏதோ ஒரு சைடு இது பண்ணி அவங்க இருக்கிற இடத்த ஃபாரஸ்ட்டை பார்த்து முடிவு பண்ணிருப்பீங்க, ஏதோ ஒன்று பண்ணிருப்பீங்க. அதனால அவங்களுக்கு அலர்ட் பண்ணி கொடுக்குறீங்க.
நேற்று நேற்று தான் ஆரம்பிச்சாங்க.
சரி.
நேற்று வந்து இந்த மாதிரி மரம் வெட்டுறீங்க, எந்தெந்த மரம் வெட்டுறீங்க, அதில் அதில் வந்து மொத்தம் எட்டு மரம் அதில் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அது எந்த மரம்னு காமிக்க சொன்னாங்க. மற்றபடி வந்து
சரி சரி. இப்போ இங்க நீங்க எட்டு மரம் நீங்கன்னா இதெல்லாம் ஒவ்வொரு மரம் தான். எட்டு மரம் வேணும் மட்டும் ஆர்டர் இருக்கட்டும் சார்.
ஆர்டர் ஆர்டர்ல அந்த மாதிரி
நான் எட்டு மரம் மட்டும் நீங்க சொல்லிட்டு போறீங்க.
என்ன சொன்னாங்க?
யார் யார் பேர் சொல்லுங்க ஐயா?
நேற்று வந்தாங்க. நேற்று அவர் முத்தமிழ் ஃபாரஸ்ட் நான் தான் அனுப்பிச்சு விட்டேங்க சார்.
சரி.
நான் தான் அனுப்பிச்சு விட்டேங்க. அனுப்பிச்சு விட்டு ஏன்னா ஸ்டார்ட் பண்றாங்க. எந்த ஆர்டர் ஆர்டர்ல பாத்துங்க. பார்த்துட்டு ஏரியா பார்த்தீங்கன்னா பக்கத்துல ஆறு போறது, அதுல இது பண்ணக்கூடாது. நம்மளுக்கு பார்டர் வரும் சார். அதுக்கு தான் சார். மற்றபடி
பக்கத்துல ஆறு பாறை தான் செய்யும். நான் கேட்கறது ஒட்டு மொத்தம் வேற எங்கேயாவது இருந்து ஷிஃப்ட் பண்ணி இங்க கொண்டு வரணும்னா கூட இங்க எவ்வளவு ரெவன்யூ லேண்ட் இருக்கோ அது ஒட்டு மொத்தமா நீங்க எடுத்து இது பண்ணுங்க. அதே மாதிரி இது ரெண்டு சென்ட்லாம் வந்து இது ஒரு கிராம பஞ்சாயத்து சரிங்களா? கிராம பஞ்சாயத்து ரெண்டு சென்ட் இடத்த வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? குறைந்தபட்சம் அவங்களுக்கு வந்து நடைபாதை, சுற்றி வர வீட்டை சுற்றி ஒரு சின்ன இடம் வாசல் இருக்கணும், வீடு இருக்கணும். குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு சென்ட் அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு எல்லா வன உரிமை சட்டப்படி அவங்க நடுக்காட்டுக்குள்ள இருந்தாலே அவங்களுக்கு அந்த லேண்டை கொடுக்கணும். அதான் இன்னைக்கு வன உரிமை சட்டம். பத்து ஏக்கர் இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வன உரிமை சட்டப்படி அவங்களுக்கு உரிமை கொடுக்கணும் சட்டம்.
அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு அவங்க ஒரு ஒரு வாழ்வு சூழ்நிலை வாழ்ந்துருப்பாங்க. இருக்கிற சின்ன மரத்தை வெட்டினா தான் அவங்க வீடு கட்ட முடியும். இதுல அவங்களுக்கு இல்லாத உரிமை நமக்கு எதுவும் கிடையாது. அவங்க தான் வளத்தை பாதுகாக்கிறாங்க உண்மையிலேயே, சரிங்களா? அதனால வந்து அவங்கள நீங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதே மாதிரி மேடம், நீங்க ரெண்டு சென்ட் இடம் சொல்றீங்க பாத்தீங்களா? ரெண்டு சென்ட் இடம்லாம் இது மொத்தமா இது எவ்வளவு இருக்கு எல்லாத்தையும் அலர்ட் பண்ணுங்க. ஏன்னா இன்னும் நிறைய பேரை நம்ம வந்து இங்க கொண்டு வர வேண்டியிருக்கும்.
சரிங்க சார். கண்டிப்பா சார்.
அப்போ ஒட்டு மொத்தமா உங்க ரெவன்யூ லேண்ட் எவ்வளவு இருக்கோ அதை எல்லாத்தையுமே நீங்க
இல்ல சார், இப்போ சின்ன சின்ன மரமா இருந்தாலுமே நாங்க இப்ப கவுண்ட் பண்ணிட்டு நாங்க இப்ப ரெக்கார்ட் பண்ணிடுறோம் சார். எத்தனை குட்டி குட்டியா இருந்தாலுமே நாங்க மொத்தமா பண்ணிடுவோம் சார்.
மொத்தமா நமக்கு இங்க ரெவன்யூ லேண்டு இங்க இருக்குது. இன் ஃபியூச்சர்ல நம்ம நிறைய வ- குடும்பத்தை கொண்டு வர வேண்டியிருக்கும். அதனால இது எவ்வளவு லேண்ட் இருக்கோ எல்லாத்தையும் கிளியர் பண்றதுக்கு நீங்க இது பண்ணுங்க. ஏன்னா அங்கங்க
தோடபடா.
வந்து நீங்க வந்து நம்ம ரெவன்யூ லேண்டு நம்ம
இல்ல, ஆர்டர் எட்டு மரத்தை சார் கொடுத்துட்டாருங்க சார். இப்போ வீடியோ சொல்றது இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு இன்னொரு அஞ்சு வீட்டுக்கு சொல்றாங்க. இது முதல்ல சொல்லல, இப்பதான் சொல்றாங்க. நேத்து தான் பன்னெண்டு வீடுன்ற மாதிரி சொன்னாங்க.
இல்ல, எத்தனை வீடா இருக்கட்டும். நான் என்ன கேக்குறேன்னா எத்தனை வீடு வேணாலும் இருக்கட்டும். அரசாங்கம் ஃபண்டு கொடுக்க தயாரா இருக்குது, ரெவன்யூ லேண்டு கொடுக்க தயாரா இருக்குது.
அதுக்குள்ளேயும் அவங்க வந்துட்டு
ஃபாரஸ்ட் இதுல வந்து ஆ.
லேண்ட் இப்ப யாருமே கொடுக்கலன்னு சொல்லலைங்க சார். நம்ம லேண்டு காமிச்சாச்சு. உங்களை எத்தனை டைம் நாங்க கூப்பிட்டு வந்து லேண்டு காமிச்சிருக்கோம், நீங்க பேசி பாருங்க சார்.
சரணு.
லேண்டு காமிச்சாச்சு மேடம்.
லேண்டு எத்து அங்க வேணாம் இங்க
இங்க ஏதோ வேலைக்கு வரும்போது
இந்த இடத்துல வேலை செய்ய
வேணாம்னு சொன்னீங்க.
வேலைக்கு வரும்போது
விடுறது இல்லை மேடம்.
கடைசியில நம்ம இங்க நாங்க கொஞ்சம் தள்ளி தள்ளினாலும் ஒரு முப்பது சென்ட் கிட்ட பார்த்துட்டு அதுல எத்தனை மரம் வருதுன்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ண சொல்லிக்கிறாங்க.
ForestDepartment.
அப்ப நாங்க ரிப்போர்ட் கொடுத்தோம்னா ஆர்டர் கொடுத்துருவாருங்க சார். அப்ப ஃபர்தரா ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம் சார்.